அதை பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணார்னா, எம்ஜிஆர் இதை வச்சு தான் காலி பண்ணணும், ஏன்னா இந்திரா காந்திக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருக்குது, இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, அந்த அம்மா கிட்ட சரண சரண்டராகி எம்ஜிஆரை குற்றம் குறை சொல்லி அவர் இது பண்ணி உங்களுக்கு பண்ணிட்டாங்களே அப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி குற்றம் குறை சொல்லி அவங்களை கன்வின்ஸ் பண்ணி தன்மேல் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதுக்கான வழியும் பண்ணி பண்ணி பண்ணிக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அடுத்து வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்த பாராளுமன்ற தேர்தல், அந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவும் காங்கிரஸும் கூட்டணி, எம்ஜிஆர் தனித்து விடப்பட்டார், கம்யூனிஸ்டோட சேர்ந்துக்கிட்டார். பூஜ்ஜியம் தராத எம்ஜிஆர், இரண்டு முறை பூஜ்ஜியம் தந்த Jayalalithaa, அதாவது ஒரு வாட்டி ஒரு சீட்டு, இன்னொரு வாட்டி பூஜ்ஜியம், அதை இந்த தேர்தல் தந்த எடப்பாடியார். ஸோ இப்படி வந்து அதிமுக இருக்குது. வரலாறு என்னென்னா, தோல்வி எதிரிகளுக்கு பரிசளித்த எம்ஜிஆர் எம்ஜிஆரை வீழ்த்தணுங்கிறதுக்காக என்ன பண்ணார்னா, கருணாநிதி என்ன பண்ணார்னா, அதாவது காங்கிரஸோட அவர் அலையன்ஸு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. எழுபத்தேழு தேர்தலில், அதாவது பாராளுமன்ற தேர்தல் வந்து கூட்டணி அமைச்சு போட்டி போட்டு நின்னாங்க. ஆனால் அடுத்து வந்த ச சந்தர்ப்பங்களில் வந்து கூட்டணியில் கொஞ்சம் சின்ன ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு விரிசல் ஏற்பட்டது. அதை பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணார்னா, எம்ஜிஆர் இதை வச்சு தான் காலி பண்ணணும், ஏன்னா இந்திரா காந்திக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு இருக்குது, இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, அந்த அம்மா கிட்ட சரண சரண்டராகி எம்ஜிஆரை குற்றம் குறை சொல்லி அவர் இது பண்ணி உங்களுக்கு பண்ணிட்டாங்களே அப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி குற்றம் குறை சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி தன்மேல் வழக்குகள் நட அதாவது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதுக்கான வழியும் பண்ணி பண்ணி பண்ணிக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அடுத்து வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்த பாராளுமன்ற தேர்தல், அந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவும் காங்கிரஸும் கூட்டணி, எம்ஜிஆர் தனித்து விடப்பட்டார், க கம்யூனிஸ்டோட சேர்ந்துக்கிட்டார். ஆனால் என்னென்னா, இங்கே இந்திரா காந்தி வந்து மக்கள் சென்ட்ரல் இந்திரா காந்தி தான் வரணும் அப்படிங்கிற மனப்போக்கில் இருந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் ஓட்டு நிறைய போட்டு அதிமுகவுக்கு ரெண்டே ரெண்டு சீட்டு தான் கிடச்சிது. அதுதான் அதுதான் வந்து சந்தித்த பின்னடைவு. அதை காரணமாக்கி, அந்த பாராளுமன்ற தேர்தல் தோல்வியை காரணமாக்கி எம்ஜிஆர் ஆட்சியை கலைக்க வச்சார் கருணாநிதி. அந்த அம்மாவும் கலைச்சாங்க. நான் என்ன குற்றம் செய்தேன் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் அதை மட்டுமே பேசி எம்ஜிஆர் அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சார் ஜெயிச்சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் காங்கிரஸோட கூட்டணி வச்சு அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அதுக்கு எந்த பின்னடைவும் கிடையாது, தொடர்ந்து போயிட்டே இருந்தது, ஜெயிச்சுக்கிட்டே தான் இருந்தார். பாராளுமன்ற தேர்தலில் இப்போ மெஜாரிட்டி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அடுத்து எம்ஜிஆருக்கு அப்புறம் Jayalalithaa வந்தாங்க. தொண்ணூத்தாறு தேர்தல் சட்டமன்ற தேர்தல் மட்டும் இல்லை, பாராளுமன்ற தேர்தலும் பூஜ்ஜியம். தொடர்ச்சி எடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த அந்த டைமில் சட்டமன்ற தேர்தலும் தொடச்சாச்சு, பாராளுமன்ற தேர்தலும் தொடச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல், அந்த தேர்தலையும் அதிமுகவுக்கு பூஜ்ஜியம். ஸோ இப்படி முடிவெடுக்கிறதுலையும் ஒரு இது இல்லாமல் தெளிவு இல்லாமல் மாறி மாறி போயிட்டு வந்ததனுடைய விளைவு என்னென்னா, அது வந்து அதிமுக வந்து அந்த பின்னடை சந்திச்சது. அப்புறம் அடுத்தடுத்து Jayalalithaa சரி பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஏழு சீட்டை பிடிச்சி வின் பண்ணி இந்த ஸ்ட்ரெங்தன் காட்டாங்க. இந்தியாவிலேயே அதிக இடங்களை பெற்ற இரண்டாவது கட்சி அப்படிங்கிற பேர் எடுத்தாங்க Jayalalithaa. ஸோ அந்த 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 பேரை உருவாக்குனாங்க. அடுத்து வந்தது பாருங்கள், பத்தொம்போதில் திமுக முப்பத்தெட்டு இடம் பிடிச்சது. ரவீந்திரநாத் ஓபிஎஸ் மகன் மட்டும்தான் ஒருத்தர் மட்டும்தான் ஜெயித்தார். அது அடுத்து பார்த்தா இப்போ இருபத்தி நாலில் நாற்பது சீட்டுமே திமுக கூட்டணிக்கு போயிடுச்சு. அதிமுகவுக்கு ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ இந்த தோல்வி இந்த தோல்வியை வந்து பாடம் பாடமாக எடுத்துக்கிட்டு நம்ம என்னென்ன தவறு பண்ணோம், அதாவது தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டு அப்படி போகாமல் இந்த தவறுகளை வந்து அடுத்தடுத்த கட்டங்களை சரி பண்ணால் அதிமுக மீண்டும் வந்து பெரிய இதாக வரும். அந்த தவறுகளை திருத்திக்கிட்டு நல்ல ஒரு நல்லாட்சி நடத்தணும். மக்களுக்கு மக்களுக்காக ஏழை மக்களுக்காக ஆட்சி நடத்தியவர் எம்ஜிஆர், ஏழை மக்களுக்காக ஆட்சி நடத்தியவர் எம்ஜிஆர். அதை Jayalalithaa ஓரளவு மெயின்டைன் பண்ணாங்க, முழுமையாக இல்லை. மலிவு விலை உணவகங்களை வந்து உருவாக்குனது அம்மா உணவகங்கள் பார்த்திங்கன்னா அது வந்து ஏழை மக்களுக்கானது. அதை வந்து சாதனை பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு சாதனையை வந்து திட்டம் போட்டு தொலைநோக்கு பார்வையோட ஒரு திட்டத்தை வகுத்து வந்து இனிமேல் வந்து அதிமுக முன்ன வரணும். வந்து இனிமேல் அடுத்த கட்ட வர்றவங்களை இப்படி பண்ணாங்கன்னா இவங்க வந்து அந்த தலைவர்களை பின்பற்றணும். எம்ஜிஆர் வகுத்து தந்த கட்டமைத்ததையும் Jayalalithaa கட்டமைத்ததையும் பின்பற்றாங்கன்னா நல்ல ஒரு ஒரு லெவலுக்கு வர முடியும். வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேர்மையாக பண்ணுங்கள், ஒழுக்கமாக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.